இருபத்தஞ்சு வயதான வடநாட்டைச் சேர்ந்த ஒரு இளம் பெண்ணை தன் தந்தையாரை துப்பாக்கியால் சுட்டு கொன்றிருக்காங்க அப்படிங்கிற ஒரு துயர செய்தியை நான் கேட்குறேன். சரி, இந்த பொண்ணு எதுவும் பெருசாக தப்பு பண்ணியிருக்கா? யார் அந்த பொண்ணு? அந்த பொண்ணு என்ன பண்ணாங்க? எதனால் அவர் தந்தையார் உங்களை இப்படி கொடூரமாக கொன்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த விஷயங்கள்லாம் தேடி பார்க்குறப்போ என்ன சொல்லனே தெரியல. அதை கேட்குறப்போ உங்களுக்கும் இதே விஷயம் தான் தோணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு துயர சம்பவத்தை பற்றிய ஒரு விவரமான ஒரு விரிவான ஒரு காணொலி தான் இது. எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சுபாஷ். டெல்லி பக்கம் குருகிராம் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் தான் இந்த குடும்பம் வாழ்கிறாங்க. இந்த பொண்ணு பேர் பார்த்திங்கன்னா ராதிகா, இருபத்தஞ்சு வயதாவது. இவங்களுடைய தந்தையார் வந்து ஐம்பத்தோரு வயது, தீபக் அவருடைய பேர். அவர் பேசிக்காக ஒரு பில்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் நிறைய இந்த வாடகை வருமானங்கள்லாம் வரும் போல். ஃபினான்ஷியலி ஓரளவுக்கு ஸ்டேபிளான ஒரு குடும்பமாக தான் இவங்க இருக்காங்க. இந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஸ்காட்டிஷ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் அப்படின்னு சொல்லி நல்லா ஸ்கூலிங்லாம் படித்து காமர்ஸ் படிப்புலாம் படித்து முடிக்கிறாங்க. இவங்க அவங்களுடைய ஸ்கூல் டைம்லேருந்தே பார்த்தீங்கன்னா டென்னிஸ் மேலே பயங்கரமாக ஒரு விருப்பம் வந்திருக்காங்க. ஸோ அந்த டென்னிஸ் விளையாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹரியானா ஸ்டேட் லெவல்லாம் வந்து நிறைய போட்டிகள் பங்கேற்று ஐடிஎஃப் டபுள் ரேங்கிங் அப்படின்னு சொல்லி அந்த டென்னிஸில் வந்து நல்ல ஒரு ரேங்கிங்லேயும் இருந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இவங்க இருக்கிறப்ப இவங்க படிப்பெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டென்னிஸ் மேலே உள்ள இன்ட்ரெஸ்ட்டில் அகாடமி நிறைய நடத்தி வந்தாங்க அப்படின்னு சொல்லி தான் வந்து செய்திகள் வந்துச்சு. பட் இப்போ ரீசெண்டாக போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் ஒன்றில் பார்க்குறப்போ இவங்க அகாடமிலாம் எதுவும் நடத்தாமல் டென்னிஸ் கோர்ட் மாதிரி அப்பப்போ புக் பண்ணி அங்கே வந்து இவங்களுடைய அந்த ஜூனியர் யங் பிளேயர்ஸை வந்து ட்ரெயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. அது மூலமாக இவங்களுக்கு கொஞ்சம் வருமானங்களும் வந்திருக்கு. ஸோ இந்த பொண்ணு வந்து நல்ல ஒரு இண்டிபெண்ட்டாக சுதந்திரமாக இருந்திருக்காங்க, நல்லா சம்பாதிக்கவும் செஞ்சுருக்காங்க இல்லையா? ஸோ இது நல்ல ஒரு விஷயம் தான். ஸோ இவங்க அப்பாவுக்கு அப்போ என்ன டிஸ்டர்ப் பண்ணியிருக்கக்கூடும்? இவங்க வந்து திறமையாகவும் வந்திருக்காங்க, எல்லா வகையிலையும் பெஸ்ட்டாக இருக்காங்க. அப்போ இவங்க அப்பா அவங்க வந்து பெருமிதப்படணும், ஏன் இவங்களை வந்து இவங்க என்ன ஒரு விஷயம் இவங்களை இந்த ஒரு தூரத்துக்கு கொண்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா இவங்க அப்பா பேசிக்காக ரொம்ப ஒரு ஆர்த்தடாக்ஸ், ரொம்ப ஒரு பழைய காலத்து ஆளாக இருந்திருக்காரு. சுற்றி இருக்கவங்களை பற்றியான கவலை அதிகம், சுற்றி இருக்கவங்களுடைய பேச்சை வந்து அதிகமாக ஆழமாக கேட்கக்கூடிய ஒரு ஆளாக இருந்திருக்காப்புல. ஸோ இந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி லைக் இண்டிபெண்ட்டாக சம்பாதிக்கிறது வந்து இவங்க ஊருக்காரங்களுக்கு நிறைய பேர் கண்ணு உறுத்தும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம முந்தைய காலத்தில் நம்மளும் பார்த்துருக்கோம். ஒரு பெண்கள் வந்து ஒரு வீட்டில் சம்பாதிக்கிறது வந்து கொஞ்சம் ஆதிக்கமாக நினைப்பாங்க. அதை வந்து ஒரு ஒரு மாதிரி ஒரு வியர்டாக தான் நிறைய பேர் நம்ம பார்ப்பாங்க இல்லையா? பட் அந்த காலத்தை நம்ம எல்லாம் கடந்து வந்துட்டோம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கோம். பட் நிறைய இடங்கள்ல அது இன்னும் கடக்கலை அப்படிங்கிறது இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் மூலமாக புரியுது. ஸோ இவர் வந்து யூஸ்வலாக காலைல பால் வாங்கிட்டு வருவாப்பிள்ளையா. ஸோ வாங்குறப்போ அந்த ஊரில் சில பேர் எல்லாரும் அப்படி இருக்க மாட்டான், ஆகாதவன் இருப்பான் இல்லையா? அவன் வந்து இந்த மாதிரி பொண்ணை வந்து சம்பாதிக்க விடுற அந்த பொண்ணுடைய கேரக்டரை பற்றிலாம் வந்து சில விஷயங்கள்லாம் வந்து பேசியிருக்காங்க போல். இது இவருக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த கோவத்தை வந்து அவர் அந்த சொன்னவங்க மேலே காமிச்சிருக்கணும் இல்லையா? இவர் அது அங்கே அமைதியாக கேட்டுட்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். வீட்டுக்கு வந்து இந்த பெண்ணை வந்து சித்திரவதைப்படுத்தின மாதிரி ப்ரெஷர் பண்ணியிருக்காப்புல, இங்கெல்லாம் போகாத, இதெல்லாம் பண்ணாத, இதெல்லாம் செட் ஆகாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு போல். பட் இந்த பெண் அவ்வளோ கூட திறமையை வளர்த்து இந்த மாதிரிலாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறப்போ அது கண்டிப்பாக அவங்க விட மாட்டாங்க இல்லையா? அவங்க வந்து ரெஃப்யூஸ் பண்ணியிருக்காங்க, முடியாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால நிறைய பிரச்சனைகள் வீட்டில் வந்து ரொம்ப காலமாகவே வளர்ந்துட்டு தான் வந்திருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா இவங்க சோஷியல் மீடியாவில் பயங்கர ஆக்டிவாக இருந்திருக்காங்க. இவங்களுடைய அந்த Tennis போட்டிகளை பற்றிலாம் நிறைய அப்லோட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அது நல்ல ஒரு பிரபலமாகவும் இருந்திருக்கு. இவங்க நடத்தக்கூடிய அந்த ட்ரைனிங்கும் வந்து பிரபலமாக இருக்கும் போல். ஸோ அந்த வகையில் ரெண்டு வருஷம் முன்னாடி ஒரு இண்டிபெண்டன்ட் ஆர்டிஸ்ட் கூட ஒரு மியூசிக்கல் வீடியோ நினைக்கிறேன் இவங்க அப்லோட் பண்ணியிருந்திருக்காங்க. இது வந்து அவங்க அப்பாவுக்கு தெரிய வரும்போதும் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கும் போல். அது எப்போ தெரிய வருதுன்னா இப்போ ரீசெண்டாக அந்த ட்ராஜடிக்கு அப்புறம் வந்து அந்த இண்டிபெண்டன்ட் ஆர்டிஸ்ட் பேட்டி கொடுத்துருக்காப்புல. அது நடந்ததுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டே வந்து அந்த பொண்ணு வந்து ஐ மீன் லைக் டீஆக்டிவேட் பண்ணிட்டாங்க போல். அந்த ரீல் அப்லோட் பண்ணி கொஞ்சம் வைரல் ஆனதுக்கப்புறம். ஸோ அப்போ இந்த ஆர்டிஸ்ட் வந்து கேட்டபோது இந்த மாதிரி ஒர்க் அதிகமாக இருக்குது, அது கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பெண் வந்து சமாளிச்சிருக்காங்க. பட் லேட்டராக அது இப்போ தான் தெரிய வருது, இந்த பிரச்சனைகள்னால தான் அதுவும் ஒரு காரணம் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்கள் எதை பண்ணாலுமே அவங்க வீட்டில் வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து பிடிக்காமல் இருந்திருக்கு. ஸோ தொடர்ந்து அவர் இந்த விஷயங்கள் சொல்ல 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 நிறைய பிரச்சனைகள் வெடிச்சிட்டே இருந்திருக்கு, இது ஒத்துக்காமே இருந்திருக்காங்க. ஸோ இந்த வகையில் கடந்த வியாழக்கிழமை என்ன ஆயிருக்குன்னா, பொதுவாக இவர் பால் வாங்க போவார் இல்லையா, இவருடைய பையனை வந்து பால் வாங்க போக சொல்லியிருக்காப்புல. இவங்க வந்து மேல்தளத்தில் தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க ஒரு வீட்டில். இவங்க அம்மா வந்து அன்னைக்கு உடம்பு சரியில்லை போல், அவங்க ஒரு ரூமில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க போல். ஸோ அந்த வகையில் இவர் வந்து மேபி அப்பவும் சில பிரச்சனைகள் ஏதாவது வாக்குவாதம் வந்துச்சாங்கிறதும் வந்து இன்னும் கன்ஃபார்மாக தெரியல. ஒவ்வொரு நியூஸ் பேப்பர்லேயும் ஒவ்வொரு மாதிரியான இருக்குது. ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைசன்ஸ் ரிவால்வர் வச்சுருக்காரு, அதாவது ஆயுத உரிமம் பெற்ற துப்பாக்கி. அதை வச்சு அந்த பொண்ணு சமைச்சிட்டு இருந்திருக்காங்க காலை உணவு. பின்னாடி தான் தாறுமாறாக சுட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு புல்லட் பாஞ்சிருக்கும் அப்படின்னு தெரிய வருது. ரத்த வெள்ளத்தில் அந்த பொண்ணு அப்பயே அப்படியே விழுந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறதுக்கு முன்னாடியே வந்து இறந்து போயிருக்காங்க. கீழ் தளத்தில் வந்து அவங்களுடைய சித்தப்பா, அந்த சொந்தக்காரங்க, அந்த தீபக் அவருடைய தம்பி எல்லாம் குடும்பங்கள்லாம் இருப்பாங்க போல், அவங்களும் வந்து பார்த்து தான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்காங்க. அதுக்குள்ளே இறந்து போயிருக்காங்க. அந்த சவுண்டு கேட்டதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து வந்திருக்காங்க. இந்த போலீஸ் இன்வெஸ்டிகேஷனில் வந்து இந்த அம்மாவுக்கு இந்த குடும்பத்துக்கு வந்து சம்மந்தம் இருக்கான்னு சொல்லி விசாரிக்கிறப்போ கீழே இருக்கவங்க தீபக் இந்த மாதிரி ஒரு கோவக்காரனாக இருப்பான்னு கூட எங்களுக்கு தெரியாது, அவன் இந்த பிளான்ல இருக்காங்கன்னு எங்களுக்கு எந்த வகையிலுமே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க தாயார்கிட்ட கேட்கும்போது அவர் இந்த பிளானில் இருந்தார், அதுவும் எனக்கு தெரியாது, அந்த ஷூட் பண்ணும்போது அந்த இடத்துல இல்லை, நான் உடம்பு முடியாமல் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தேங்கிற மாதிரி முதல்கட்ட விசாரணைகள் அவங்க சொல்ல வராங்க. பட் எந்த வகையில் உண்மை அப்படிங்கிறது இன்னும் வரக்கூடிய இன்வெஸ்டிகேஷன்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி போலீஸார் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தீபக் பார்த்தீங்கன்னா உடனடியாக போலீஸ் அரெஸ்ட் பண்ணி அவருக்கு பதினாலு நாள் ஜுடிஷியல் கஸ்டடிக்கு வச்சுருக்காங்க. இன்வெஸ்டிகேஷன்லாம் போயிட்டுருக்கு. அவர் வந்து ஒரு ஏதோ பயங்கரமாக அந்த ஷாக்கில் இருக்கிறதாகவும் முழு இன்வெஸ்டிகேஷன்லாம் தெரிய வரல அப்படிங்கிறதும் சொல்ல வராங்க. அந்த ஊருக்காரங்க பேசி அதனால தான் இதானே அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த ஒரு அவருடைய கொஞ்சம் நெஞ்சம் அந்த வாக்குமூலங்கள் மூலமாக தான் வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் இவங்களுடைய இன்னொரு ஒரு பெண் தோழி வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணு இப்போ Tennis பிளேயர் அப்படிங்கிறப்போ இந்த ஷார்ட்ஸ் இதெல்லாம் போடுறது இயல்பு தான் இல்லையா? அந்த மாதிரி உடை இருக்கட்டும், ப்ளஸ் இந்த நிறைய பாய்ஸ்லாம் வந்து பேசுவாங்களாம். இது இது இந்த ஒரு விஷயம் வந்து மேபி அவங்க டென்னிஸ் அகாடமியாக இருக்கலாம், ஸ்கூல் இருக்கும். ஸோ இந்த ஆண் நண்பர்கள்ட்ட பேசுறது, இந்த மாதிரி எந்த விஷயமும் வந்து, அதாவது நான் சொல்கிறேன், ஒரு இருபது முப்பது வருஷம் முன்னாடி ரொம்ப ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு பேரண்ட்ஸ் இருந்திருப்பாங்களா, அந்த மாதிரி அவர் நடந்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்னாலையுமே நிறைய ஒரு பிரச்சனைகள் வந்திருக்கு போல். இந்த பொண்ணு நிறைய நேரங்களில் வந்து ஒரு ப்ரெஷரைஸ்டாக தான் இருக்குமா. ஸோ இந்த பொண்ணு வந்து இப்போ அந்த மாதிரி டென்னிஸ் ட்ரைனிங் போகிறது, ஒரு பதினஞ்சு நிமிஷம் ட்ராவலில் தான் ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னா கூட இந்த டைமுக்கு தான் போகணும், இந்த டைமுக்கு தான் வரணும் அப்படிங்கிற ஒரு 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 பயங்கர கட்டுப்பாடுகளை வந்து வச்சிருக்காரு. She is not even a girl. அந்த பொண்ணு வந்து ஒரு உமன், அதாவது அந்த சிறுமிங்கிற விஷயத்தை தாண்டி ஒரு இண்டிபெண்டான ஒரு உமன்ங்கிற அளவுக்கு ஒரு பெண்மணியாக அந்த பெண் வந்து மாறி இருக்காங்க. பட் அப்படிங்கிற ஒரு எண்ணமே அவருக்கு இல்லை. அவர் ஸ்டில் அவர் ஒரு கட்டுக்கிடங்காத ஒரு ரூல்ஸ் வந்து இந்த பொண்ணு மேலே சுமத்திட்டே இருந்திருக்காரு. இதனால பயங்கர ஒரு ப்ரெஷரேஷனாக தான் கடந்த சில வருஷங்களாகவே இந்த பொண்ணு வந்து வாழ்ந்துட்டு இருந்ததா அந்த ஒரு பெண் தோழி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன ஒரு விஷயம்னா, இந்த ஒரு சம்பவம் மூலமாக எனக்கு தெரிய வர்றது வந்து, ஒரு பெண் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு வேலைக்கு போகிறதுங்கிறது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய ஒரு வீட்டில் வந்து ஒரு அப்நார்மலாக தான், ஐ மீன் லைக் அட்லீஸ்ட் அந்த சுற்றி இருக்க மக்கள் ஒரு சில பேர் வந்து அது அப்நார்மலாக பார்ப்பாங்க. பட் இருந்தாலும் நம்ம மக்கள் அதை ஓரளவுக்கு நம்ம வீட்டில் இருக்கவங்கள அதை நார்மலைஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு தாட்டில் தான் இருந்தேன். பட் அது இந்த அளவுக்கு கொலை பண்ணுற அளவுக்கு போகும் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து கேட்கறதுக்கு அவ்வளோ துயரமாக இருக்குது, அவ்வளோ ஆச்சரியமாகவும் இருக்குது. இந்த ஒரு விஷயத்த உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இப்படியும் சில விஷயங்கள் உலகத்தில் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் ஒரு விட உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.